இந்த மனுஷனை கட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்குதே, அப்பப்பப்பப்பா. என்னங்க பெண்ண, ஒரு ட்ரெஸ் எடுக்க போனாலும் நீயே பார்த்து செலெக்ஷன் பண்ணிடுன்னு சொல்லிடுறாரு. எந்த ஒரு திங்ஸ் எடுத்தாலும் சரி நீயே பாரு நீயே பாருன்னு சொல்லிடுறாரு. கடைசியாக டைல்ஸுக்கு அப்படியே சொன்னாரு. வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கவும் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நீயே கலர் செலெக்ஷன் பண்ணிடுன்னு சொல்லிட்டாரு. ஒரு 4-5 அட்டையை கொண்டு வந்துட்டு இதில் பார்த்து நீயே கலர் செலெக்ஷன் பண்ணிடுன்னு சொல்லிட்டாங்க. எல்லாமே நான் தான் செலெக்ஷன் பண்ணேன், இந்த ஒரு விஷயத்துல நீ பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ பண்ணனா பண்ணு, இல்லைன்னா நான் ஒயிட் அடிச்சுட்டு போறேன் அப்படின்ட்டாரு. நானும் அந்த அட்டையை எடுத்து ஒரு மணி நேரமா விரிச்சு விரிச்சு பார்த்து எந்தடா கலர் அடிக்கலான்னு சொல்லி மண்டையெல்லாம் குழம்பி போயிருச்சுங்க. இப்படியே பண்ணிட்டு இருந்தாருன்னா கூடிய சீக்கிரம் எனக்கு பைத்தியம் பிடிச்சிருங்க. பைத்தியம் பிடிக்கிறது அப்புறம் இருக்கட்டும், இப்ப வந்து கலரை செலெக்ஷன் பண்ணுன்னு சொல்லிட்டாரு. இந்த மனுஷனை நம்ப முடியாதுங்க. திடீர்னு கடைசியா ஒயிட் கூட அடிச்சுட்டு போயிடுவாருன்னு சொல்லிட்டு கடைசியா வந்து ஒரு கலர் செலெக்ஷன் பண்ணிட்டேன். லைட் ஸ்கை அந்த கலர் தாங்க செலெக்ஷன் பண்ணியிருக்கேன். கலர் செலெக்ஷன் பண்ணிட்டு அட்டையெல்லாம் தூக்கி கடாசிட்டு உடனே காட்டுக்கு வந்துட்டேங்க. அவரை செடியில இலை கூட இல்லைங்க, காய் அந்த அளவுக்கு நிறைய இருக்கு. இலையெல்லாம் காஞ்சி கொட்டி போச்சு. காய் பறிக்க பறிக்க நிறைய இருந்துச்சுங்க. ஒரு பாத்திரம் நிறைய சேர்ந்துருச்சு அவரைக்காய்.